மாலை. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. தொடர்வது நற்சிந்தனைகள். முதலில் இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நேற்றைய தினம் பாரதி நினைவு நாளில் பாரதி பாரதத்தின் சாரதி என்ற தலைப்பிலே இணைந்திருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
பாரதி பாரதத்தின் சாரதி, பாரதி பாரதத்தின் சாரதி எனும் தலைப்பில் என் பதிவினை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. செப்டம்பர் 11ஆம் நாள் தமிழ் கவிதையால் தேசபக்தி கனலை கொழுந்து விட்டெறியச் செய்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் நினைவு நாள். சிதையா நெஞ்சுகொள் எனும் சூத்திரமே பாரதியின் வாழ்க்கை நமக்கு வழங்கும் பாடம். வறுமையும் வெறுமையும் விடாது துரத்திய போதும் அஞ்சாமல் அக்னி குஞ்சாய் வீறு கொண்டு எழுந்த மகாகவி பாரதியார் 16 வயதிற்குள் பாரதியைப் போல் வாழ்க்கை புயலை எதிர்கொண்டவர் யாரும் இருக்க முடியாது. வறுமை எனும் உளியால் செதுக்கப்பட்ட கலைச்சிற்பம் பாரதியார். நெருப்பாற்றில் நீந்து கொண்டும் அவரால் அழகிய கவிதைகளை தர முடிந்தது. சிறு துன்பங்களுக்கும் விதியை நொந்து கொள்கிற நமக்கு மகாகவி பாரதியின் வாழ்க்கை கற்றுத்தரும் பாடம் குன்றென நிமிர்ந்து நில், குன்றென நிமிர்ந்து நில் என்பதுதான். நினைவு கூறுவோம் பெருங்கவிஞனை. தமிழ் இலக்கியத்தில் செய்யுள், பாடல், கவிதை இன்ன பிறவற்றை கிமு கிபி என்பது போல பாமு பாப்பி என பகுத்து சொல்லலாம். பாமு என்பது பாரதிக்கு முன்பு, பாப்பி என்பது பாரதிக்கு பின்பு. பாரதிக்கு முன்பு கவிமொழியாய் பேசும் தமிழ் இருந்தது என்றும் குறிப்பிடலாம். யாப்பமைதியில் இருந்தால்தான் கவிதை, செய்யுள் இன்ன பிறவும் என இருந்தது. பாரதிக்கு பின்பு பாரதி கவிதைக்கு புதிதோர் பாதை வகுத்தார். வசன கவிதைக்கு வித்திட்டார். எளிமையான வார்த்தைகளால் எவரும் புரிந்து கொள்ளும்படி கவிதைகளை, பாடல்களை இன்ன பிறவற்றை படைத்தார். இன்று பாரதி வகுத்த புதிய பாதையில் பல்லோரும் பீடு நடை போட்டு தமது படைப்புகளை படைத்து கொண்டு வருகின்றனர். எத்தனையோ விதமான பாடல்களை, கவிதைகளை, தேசபக்தி, வீரம், சமுதாய சீர்த்தம் இன்ன பிறவற்றை பதிக்கின்ற வகையில் மகாகவி பாரதி தன் கவிதைகளை, பாடல்களை படைத்தார். தாலாட்டு பாடலை மட்டும் பாடவில்லை. உறங்கிக் கிடந்த மக்களை தன் பாட்டின் திறத்தாலே தட்டி எழுப்பிய பாரதி மீண்டும் உறங்கிவிட்டால் அதனால் தாலாட்டு பாடவில்லையோ?
விழிப்புணர்வை விழிப்பாக தன் எழுத்தில் விதைத்தார் நம் மகாகவி பாரதியார். படைத்திட்ட பாட்டாலே பாரதியார் பாரினிலே என்றென்றும் இருக்கின்றார். பாரதி பாரதத்தின் சாரதி, பாரதி பாரதத்தின் சாரதி. பாரதி தன் சிறு வயதிலேயே தன்னை பக்குவப்படுத்தி கொண்ட ஒரு நிகழ்வை சொல்ல விரும்புகிறேன். பாரதியார் 14 வயதில் வெண்பா பாடும் ஆற்றல் பெற்றவர். இவரின் புலமைத்திறனைக் கண்டு பொறாமை கொண்ட காந்திமதிநாத புலவர் என்பவர் புலமைமிக்கோர் நிறைந்த சபையில் பாரதியை தலைகுனிய வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு, பாரதியே எங்கே பாடும், பாரதி சின்னப்பயல் என்று ஈற்றடி அமைத்து வெண்பா பாடும் என்றார் காந்திமதிநாத புலவர். உடனே பாரதி பாடினார் நேரிசை வெண்பா. ஆண்டில் இளையவன் என்றந்தோ அகந்தையினால் ஈண்டிங்கு இகழ்ந்து என்னை ஏளனம் செய், மாண்பற்ற காரிருள் போல் உள்ளத்தான் காந்திமதிநாதனை பாரதி சின்னப்பயல். ஆண்டில் இளையவன் என்று அந்தோ அகந்தையினால் ஈண்டு இங்கு இகழ்ந்து என்னை ஏளனம் செய், மாண்பற்ற காரிருள் போல் உள்ளத்தான் காந்திமதிநாதனை பார் அதி சின்னப்பயல். இளையவன் இளையவன் என்று அகந்தையால் என்னை இகழ்ந்து ஏளனம் செய். இந்த ஏளனம் செய் என்பது மூன்று காலத்துக்கும் பொருந்தும்படி செய் என்று அமைத்தார். அதாவது ஏளனம் செய், ஏளனம் செய்த, செய்கின்ற, செய்ய இருக்கின்ற என மூன்று காலத்துக்கும் பொருந்தும்படி வினைத்தொகையில், அதாவது இளையவன் என்று அகந்தையால் என்னை இகழ்ந்து ஏளனம் செய்யும் மாண்பில்லாத காரிருள் போன்ற உள்ளம் உடைய காந்திமதி நாதனை பார் அதி சின்னப்பயல் என்றார் பாரதியார். அதி என்றால் மிகவும் என்பதாகும். பாரதி என்ற சொல்லை பார் கூட்டல் அதி என பிரித்து காந்திமதிநாதனை பார் அதி, அதாவது மிகவும் சின்ன பயல். அதி என்றால் மிகவும், காந்திமதிநாதனை பார் மிகவும் சின்ன பயல் என பாடி தன்னை தலைகுனிய வைக்க எண்ணிய காந்திமதிநாதனை தலைகுனிய வைத்தார் நமது பாரதியார். பாரதி சின்னப்பயல் ஈட்டடியை கொண்டு காந்திமதிநாதர் புலவரை தலைகுனிய வைத்தார் பாரதி என்ற செய்தி பலருக்கும் தெரியும். ஆனால் மேற்கொண்டு நடந்த நிகழ்ச்சி ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். அந்த செய்தியை சொல்கின்றேன். பாரதி சின்னப்பயல் என்ற ஈட்டடியால் தலைகுனிந்த காந்திமதிநாத புலவரைக் கண்டு பாரதியார் அவசரப்பட்டு விட்டோமே, வயதில் மூத்தவரை ஏளனம் செய்தோமே என உணர்ந்து தாம் பாடிய அதே பாடலை சற்று மாற்றி காந்திமதிநாதரை உயர்த்தி தன்னை எளிமைப்படுத்தி பாரதியார் உடனே பாடி உயர்ந்து நின்றார். நேரிசை வெண்பா. ஆண்டில் இளையவன் என்று ஐய அருமையினால் ஈண்டின்று என்றன் தன்னை நீ ஏந்தினாய். மாண்புற்ற காரது போல் உள்ளத்தான் காந்திமதி நாதர்க்கு பாரதி சின்னப்பயல். ஆண்டில் இளையவன் என்று ஐய அருமையினால் ஈண்டு இன்று என்றன் தன்னை நீ ஏந்தினால். மாண்புற்ற காரது உள்ளத்தான் காந்திமதி நாதர்க்கு பாரதி சின்னப்பயல். வயதில் இளையவன் என்று அன்போடு என்னை நேசித்து என்னை ஏந்தி கொண்ட காந்திமதிநாதன் முன் பாரதி சிறுவன் என தன்னை எளிமைப்படுத்தி பாரதியார் ஏற்றம் பெற்றார். பாரதியார் இளமையிலேயே தன்னை பக்குவப்படுத்தி கொண்ட உயர்ந்து நின்றார். பாரதத்தின் சாரதி பாரதிக்கு பாட்டால் அஞ்சலி செலுத்துகிறேன். பாரதத்தின் சாரதியாய் பாரதிதான் வந்தான். ரதத்தின் சாரதியாய் பாரதிதான் வந்தான். சாரமாய் கவிதைதான் செந்தமிழில் தந்தான். வீரந்தான் விளைத்திடுமாம் பாடல்கள் நன்று. சீராக பதிந்திடுமோம் சிறப்புடனே நன்கு. பன்மொழிதான் கற்றிட்டான் தமிழைத்தான் இனிமைதான் என்றிட்டான். தன்னைத்தான் எண்ணித்தான் என்றுந்தான் பாராதான். தன்னில்தான் மொழியைத்தான் நாட்டைத்தான் நேசித்தான் வாசித்தான் சுவாசித்தான். எம்முடைய தொழிலென்று எழுத்தைத்தான் சொன்னான். விம்முதமா நெஞ்சமெல்லாம் அச்சொல்லை கேட்டு நேசித்தான் சுவாசித்தான் மொழியோடு நாட்டை வாசித்தான் உயிரணைத்தான் உள்நாடி சென்று எளிதாக சிறப்பாக பாட்டைத்தான் தந்தான். வல்லமைதான் தங்கிடுந்தான் மனதிலே வைத்தால். அஞ்சியது கெஞ்சியது போதுமென சொல்வான். அஞ்சாமல் அச்சமில்லை சொல்லிடவே சொல்வான். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்றுதானே சொல்லிப்பாரு. எழும் அச்சங்கூட அச்சமற்று ஆவேசமாய் அச்சமில்லை அச்சமில்லை என்றுதானே சொல்லிடும் பாரு. பாரதியை பார்த்தாலே பதிந்திடுந்தான் வீரம். பாரந்தான் இல்லாமல் புத்துணர்ச்சி பாயும். சாரமாக இருக்குந்தான் செழிப்பாக நாளும். பாரதத்தை விரும்பிய ரதத்தில் வந்தான்.
பேதமற்று இருக்கத்தான் வேதம் போல் பிள்ளைக்கு, பேதமற்று இருக்கத்தான் வேதம் போல் பிள்ளைக்கு கூடி விளையாடு பாப்பா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா, இன்ன பிறவற்றை பெரியவர்களும் உணரத்தான் அருமையாக உணர்த்திட்டான் பாரதி. பேதமற்று இருக்கத்தான் வேதம்போல் பிள்ளைக்கு போதனையாய் போதித்தான் பாரதி. அதை அருமையாக உரைத்திட்டான் பாரதி. ஏட்டில் எழுதியதை பாட்டில் படைத்ததை நாட்டில் நாட்டியவர் நம் பாரதி. ஏட்டில் எழுதியதை பாட்டில் படைத்ததை நாட்டில் நாட்டியவர் நம் பாரதி. ஆம், அப்பொழுதெல்லாம் கணவன் மனைவியோடு வீதி வழியாக செல்வதாக இருந்தாலும் கணவன் முன்னே செல்ல மனைவி பின்னே செல்ல வேண்டும். ஆனால் பாரதி தன் மனைவி செல்லம்மாளுடன் கைகோர்த்து கொண்டு அந்த வீதி வழியே சென்றார். பெண்மையை போற்றிய பாரதியார் அல்லவா? ஏட்டில் எழுதியதைப் போல இருப்போர் இங்கு எத்தனை பேர்? பாட்டில் புதுமை பெண்ணைத்தாம் போற்றி கருத்தாய் படைத்திட்டு வீட்டின் அரசியோடு அன்று பாரதியார் தெருவில் நடந்தார் கரங்கோர்த்து. நாட்டிய சொல்லின் செயலாக நடப்பவர் நம் பாரதிதான். தலையாட்டும் பொம்மை என தலையாட்டும் பெண்களைத்தான் தலைநிமிர வைத்திட்டான் பாரதி. தலையாட்டும் பொம்மை என தலையாட்டும் பெண்களைத்தான் தலைநிமிர வைத்திட்டான் பாரதி. பெண்களை நேர்கொண்ட பார்வையால் சீராக நிற்க வைத்தான் பாரதி. பெண்ணியத்தை என்றும் தான் கண்ணியமாய் காத்திடவே முன்னின்று முனைந்து நின்றான் பாரதி. அந்த பெண்மைதனை போற்றிடுவோம் என்றும் தான் சொல்லுவான் நம் பாரதி. புதுமை பெண்ணை போற்றிடுவோம் பகர்ந்துவிட்டு இன்றுந்தான், புதுமை பெண்ணை போற்றிடுவோம் பகர்ந்துவிட்டு இன்னும்தான் புதுமை பெண்ணாய் தலையாட்டும் பதுமையாக வைத்திருப்பார். புதுமை பெண்ணை போற்றிடுவோம் பகர்ந்துவிட்டு இன்னும்தான் பதுமை பெண்ணாய் தலையாட்டும் பதுமையாக வைத்திருப்பார். புதுமை பெண்ணே உணர்ந்து எழுவாய், பயனிலை செயபடு பொருளாய். புதுமை பெண்ணே எழுவாயே, பல்லோர் புகழ வருவாயே. உன்னுள் இருக்கும் உன்னைத்தாம் உணர்ந்தால் போதும் என்றுந்தான் நன்றே விளையும் நன்மைதானே, நலமும் வளமும் இருக்குந்தானே. சக்தியின் சக்தியே நீதான், சக்தியின் சக்தியே நீதான், சகலமும் நீதாமே. நல் சக்தி புதுமை பெண்ணாக விரைவில் நிறைவாய் நிமிர்வாயே. குட்டி குட்டி குனிய வைத்தார் பெண்களைத்தான் அன்று, குட்டி குட்டி குனிய வைத்தார் பெண்களைத்தான் அன்று. தட்டி தட்டி சொற்களாலே நிமிர வைத்தான் நன்கு, தட்டி தட்டி சொற்களாலே நிமிர வைத்தார் பாரதி.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொன்னார் நன்கு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொன்னார் நன்கு, நன்றென்றே கொண்டிடுவோம் ஒன்றிடுவோம் நன்றே. பாரதத்தில் மட்டுமல்ல பாரெங்கும் வணங்கும், பாரதத்தில் மட்டுமல்ல பாரெங்கும் வணங்கும் பாரதத்தின் சாரதியை போற்றிடுவோம் என்றும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், மிக அழகாக பாரதி பாரதத்தின் சாரதி என்ற துணைப்பொருளிலே சிறப்பாக உரையாற்றியிருந்தார் கவிஞரும் எழுத்தாளரும் விமர்சகருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.